விஜய் டிவில ஒளிபரப்பாகி வரக்கூடிய பிக் பாஸ் சீசன் 8 கிட்டத்தட்ட 7 வாரங்களை வெற்றிகரமாக கடந்திருக்குன்னே சொல்லலாம். இதுவரை நடந்த எவிக்ஷன்ல ரவீந்தர், அர்ணவ், தர்ஷா குப்தா, சுனிதா, ரியா ஆகியோர் வெளியேறியிருக்காங்க. இதுல ரியா வைல்டு கார்டு போட்டியாளராக உள்ளே சென்றவர். பிக் பாஸ் வீட்ல 2 வாரம் மட்டுமே இருந்தவங்க. இரண்டாவது வாரம் இறுதியில குறைந்த வாக்குகள் பெற்று கண்ணீரோடு வெளியேறினார். தற்போது வைல்டு கார்டு என்ட்ரியாக வந்த சிவகுமார், வர்ஷினி, மஞ்சரி, ராணவ், ரயான் ஆகியோர் பிக் பாஸ் வீட்ல இருக்காங்க. இந்த வாரம் நாமினேஷன் பட்டியல்ல குறைந்த வாக்குகள் பெற்று கடைசி இடத்துல இருக்காரு சிவகுமார். ஆனால் ஆண்கள் அணியினர் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கைப்பற்றி ஆட்டத்தை மாற்றியிருக்காங்க. அவர்கள் அந்த பாஸை கொடுத்து சிவகுமாரை காப்பாற்றியிருக்காங்க. இதனால சிவகுமார் இந்த வாரம் தப்பிச்சிட்டாரு. இந்த வாரம் எவிக்ஷன் ஓட்டிங்ல ரிசல்ட்ல வழக்கம் போல முத்துக்குமரன் அதிக ஓட்டுகள் பெற்று முன்னிலையில இருக்காரு. இந்த நிலையில தான் எதிர்பாராத விதமாக நடிகை மற்றும் பாடகி varshini venkat பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியேறி இருக்காங்க. இவங்க 6வது போட்டியாளராக வெளியேறி இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களோட எலிமினேஷனை விஜய் சேதுபதி அறிவிக்கும் பொழுது பிக் பாஸ் வீட்லயும் சரி அவர்களுடைய ரசிகர்களுக்குமே சரி இது ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சியை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அந்த வகையில எலிமினேஷனோட ஸ்டேஜ்ல வர்ஷினி கிட்ட பேசிய விஜய் சேதுபதி பிக் பாஸ் ஹவுஸ்ல மகிழ்ச்சியான ஆன்மா என்று கூறி அவங்கள ரொம்பவே பாராட்டி வழி அனுப்பிச்சு வச்சிருக்காருன்னே சொல்லலாம்.